ஹாய், நான் உங்கள் சேலம் பார்வதி பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நான் எங்கள் ஊர்ல இருந்து இந்தாண்ட புது ரோடு அப்படிங்கிற இடத்துக்கு சேலத்தில் நான் வந்தேன். இங்கே வந்து பார்த்தா ஒரு அக்கா ஹோட்டல் கடையில் வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க. இவங்களை அப்படியே பார்த்துட்டு போகலாமே அப்படின்னு அப்படியே இப்படி வந்தேன். நீங்கெல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நலமா? நல்லா இருக்கீங்களா? ஹாய், நான் உங்கள் சேலம் பார்வதி பேசுகிறேன். எல்லோரும் நலமா? அன்னைக்கு லைவ் போட்டேன், மழையில ஒன்றும் தெரியல. நானும் என் பேத்தி சண்டை போட்டதுனால அந்த லைவை நிறுத்தி விட்டேன். இப்போ நான் அப்படியே எங்கள் ஊர்ல இருந்து அப்படியே இந்தாண்ட சேலம் டவுனுக்குள்ளே வரலான்னு வந்தேன். சரி, என் ஃப்ரெண்டு ஒரு அக்கா ஹோட்டல் கடையில் இருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்கள இப்படி ப பார்த்துட்டு போகலாமே நீ இப்படி வந்தேன். அவங்க எந்த கடையில் இருக்கிறாங்கன்னே தெரியாத தேடிட்டு வந்தேன். பார்த்தீங்கன்னா அவங்க அந்த அக்கா முன்னாடியே இருந்தாங்க. அப்புறம் சரின்னுபட்டு அங்கே கடைக்கு போனேன். அவங்க சாப்பாடு போட்டாங்க, சாப்பிட்டேன். நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? அம்மா யாரே வந்து வந்து விட்டாங்க. வந்த உடனே போய் விட்டாங்க. ம். மலர்ந்து மலரான பதினோ போலவிலிருந்து விலை. ம். இங்க பாருங்க, ஹோட்டலு கடை சமையல் அடுப்புல சும்மா தக தக தகன்னு எரியுதா? தக தகன்னு ம். தக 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 தகன்னு எரியுதா ஹோட்டல்? வாங்க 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 எல்லாம். ம். அவங்க தான் சமையல் செய்யறாங்க. இது எங்க இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா புது ரோடு, புது ரோடு மூலக்கடை. ம் முருகாவேலு, முருகாவேலு கடை பெயர்.
வாங்க பாருங்க, சமையல் பாருங்க, சமையல சமையல பாருங்க. இது அடுப்புல தான் இருக்குது. இந்த கடை எங்க இருக்குதுன்னு பாத்தீங்களா? இங்க பாருங்க மக்களே, குழம்பு சும்மா தக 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 தகன்னு கொத கொதி கொதி கொதின்னு கொதிக்கிருக்குது. அங்க ஒரு அடுப்பு, அங்க ஒரு அடுப்பு. இது புது ரோட்ல வேல்முருகன் சொல்லி ஒரு பெட்ரோல் பங்க்கு முன்னாடி இருக்குது. பாருங்க, இது ஒரு குழம்பா, இது வேற ஒரு தெரியுதா? குழம்பா இவங்க தான் சமைக்கிறாங்களா? அப்படியே சலுப்பா இருக்குது அப்படின்னு அப்படியே இந்த பக்கம் போலான்னு வந்தேன். இப்ப நான் இருக்கிற இடம் அங்க பாருங்க எப்படி இருக்குதுன்னு, டவுனுக்குள்ளேயும் இப்படி இருக்குது. ம். ஹோட்டல் கடைனாவே பயமா இருக்கு. அஸ்தம்பட்டியில அப்படித்தான் சாப்பிட வந்தவன எவனே தூத்துக்குடிக்காரனா போட்டு தள்ளிட்டான். இந்த ஒரு சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஐயோ மக்களே, வாங்க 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 வாங்க. மழை வரப்போகுதே, மழை வருகிறதா வரு என்னன்னு தெரியல. திடீர்னு இந்த கை வலி அப்படியே பயங்கரமா வலிக்குது. இந்த ஒரு விரலு வண்டி ஓட்டிட்டு வந்ததுனாலயோ இல்லை என்னன்னே தெரியல, பயங்கர வலி. யாரெல்லாம் இருக்கீங்கன்னு ஒரு தமிழ்ல கொஞ்சம் போட்டு விடுங்க பாப்போம். பிப்பி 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 பிப்பி. அம்மாடி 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 அம்மாடி. ம். என்ன கட்டியா கிடக்குது? தலைக்கறியா? பாருங்க அக்கா குழம்பு வைக்கிற ஸ்டைலா பாருங்கப்பா.
பாருங்க பாருங்க. பி பி பூமதியா அப்படிதான் நினைக்கிறேன், என்னன்னு தெரியல. பாருங்க அக்கா குழம்பு இப்படி டேஸ்டான டேஸ்ட்டு. மணம் மணக்க மல்லிகை கொதிக்க. அட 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 அட, chicken mutton chicken mutton. பாருங்க இந்த அக்கா சமையல் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அவங்கெல்லாம் ஒரு லைட்டாக போடுங்க. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அம்மன் ஹோட்டல் ஓனர் தான் அவருங்க. ம். மக்களே கிச்சன் பாருங்க, கிச்சனு கிச்சன் பாருங்க, குழம்ப பாருங்க ஐயா, பாருங்க ஐயா. உட்காந்திக்கிறேன், நான் உட்காந்திக்கிறேன். தமிழ்ல சககள் P P P P S P U. வாங்க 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 ஐயா, வாத்தியார் ஐயா, வணக்கம் வணக்கம். அப்பா அந்த கைத்தான் விரலத்தா வலிக்குதாயா வலிக்குதாயா. தேடி கண்டுபிடிச்சி அந்த அக்காவை தேடிட்டு வந்து கண்டுபிடிச்சிட்டல. நாங்கெல்லாம் யாரு, என்ன ஊரு, என்ன பெயர்? ஓஹோ. ம்ஹும். மூணே பேர் தான் இருக்கிறாங்க, மூணே பேர் தான் இருக்காங்க. பாருங்க பாருங்கள் பாருங்கள் வாருங்கள், வாங்க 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 தங்கங்களே வாங்க, என் செல்வங்களே வாங்க வாங்க, வருக வருக. உங்களை வரவேற்கிறேன். யாருக்கெல்லாம் அன்புள்ள அம்மாவை தான் வாங்க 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 தங்கங்களே, அன்பு உள்ளங்களே, நண்பர்களே. நான் சிகி திகி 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 திகுன்னு திகு திகுன்னு அடுப்பை பார்த்தீங்களா? அடுப்பு எப்படி இருக்குதுன்னு, விறகு அடுப்பு, விறகு அடுப்பு தான், விறகு அடுப்பு தான். இது என்ன மரம்? சக்கரை குட்டி மரம். சக்கரை குட்டி மரம் கொடை மாதிரி இருக்குது, கொடையாட்டம். ம்.
சரி, சாரி சாரி. வந்தம்மா. வாங்க ஐயா, வாங்க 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 வாங்க. ஓ நாம அலூன் தரம் ஒருங்கல்ல பிபி தரம். ம். மழை வருகிறது, வானம் பொழிகிறது, மழை வருகிறது. வாங்க, எங்க போனீங்க எல்லோரும்? எல்லாம் வேலையா இருக்கீங்களா? நானா தண்டமா பேசிக்கிட்டு இருக்கனோ? எங்க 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 எங்க? வாங்க வாங்க வாங்க. வாங்கடா வாங்க, வாங்கடா வாங்க. அடுப்பு எரியுதா? குழம்பு கொதிக்குதா? சிக்கன் துள்ளுதா? ம். வேல் முருகனா? முருகாவேல் கடை பெயர் முருகாவேல். ம். இது கடைக்கும் பின்னாடி இருக்குது. நான் பின்னாடி வந்து உக்காந்துட்டு இருக்கிறேன். போயிட்டு போங்க, போயிட்டு போங்க. அம்மா கை வலிக்குது அம்மா. என்னவே தெரியல, கையே வலிக்குது. சேலை கெட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு, கண்டதுண்டா கண்டவர்கள் பள்ளி கொண்டாம். ம். ம். எல்லாம் நலமா? நல்லா இருக்கீங்களோ? டீ காபி குடிச்சீங்களோ? யாரு படி இருக்கீங்க? இவு தான் வந்து அது இ இஸ்து இஸ்து அத்தையா விஷ்ணு அத்தை எப்படி இருக்கீங்க? லைவு இருக்கேன் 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 இருக்கிறே இருக்கிறே. உங்க ஊர் என்ன ஊர்? உங்க பெயர் என்ன? உங்க பேர் என்ன? உங்க ஊர் என்ன? சொல்லுங்க செல்வங்களே. தங்கமயிலே வாங்கடா வாங்க.
அக்கா மழை வேற வர மாதிரி இருக்குதுக்கா. தயவு செய்து யாராவது கேஎன் கேஎன் பேசியிருக்கிறியா? சரி சரி கேயா கேயா நீதானா கேயா? எங்க கேயா ஓடி போயிட்ட? கேயா அத்தைக்கு ஒரு லைக்கா போடு. பேசிக்கிறானா கேஎன் பேசிக்கிறானா? ஆஹா. அப்படி போட்டு விடு கேயான்னு. லைக்கா போடு கேயா, லைக்கா போடு கேயா. சுட்ட செந்தமிழ்ல போடு கேயா. இங்கிலீஷ்ல வந்தா எனக்கு தெரியாது கேயா. ஓ அப்ப நான் கேஎன், அப்ப நான் கேஎன் கேயா தறி ஓட்டல. அங்க என்ன மழையா? இங்க இருட்டு கட்டிக்கிட்டு இருக்குது. என்ன குதிரோட்டில இருந்து தூக்கி அந்த செடிச்சா அப்படி நெஞ்சு போட மாட்டேங்குது. அந்த மாதிரி மழை. என்ன கண்ணுக்குட்டிலாம் நனைஞ்சு கிடக்குமாப்பா. சின்ன பாப்பா கண்ணுக்குட்டி. ம். ம், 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 ம். எப்படி இருக்கிறீங்களா? சீரோ சீ கழுத்து கட்டிய பாருங்க அப்பா கட்டிய. ஐயா ஓயாத உழைத்து கொண்டே இருக்குது அந்த அக்கா.
போடுங்க போடுங்க.
பொறுமையா மழை வந்து வேலை செய்ய.
ம் ம். செல்ல மயிலே வாங்க, சின்ன மயிலே வாங்க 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 வாங்க. மழை குப்பி எடுக்க மாட்டேங்குது, எப்படி நமக்கு போகிறது? லைட்டாக போடுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு சப்போர்ட் லைட்டாக போடுங்க சாமி, லைட்டாக போடுங்க, லைட்டாக லைட்டாக போடுங்க. ம் பேசாமே கடல தேங்காய் ஊத்துறாங்க. இப்போ சிக்கன் குழம்பு ரெடி, அந்தாண்ட மட்டன் குழம்பு ரெடி. ஒரு லைட்டாக போடுங்க அக்கா. என்ன அது இஞ்சி பூண்டு பராடா. ஐயோப்பா, எனக்கும் காலு கையெல்லாம் உனக்காட்டமே வலிக்குதுடி. விரலெல்லாம் பயங்கரமாக வலிக்குது, காலை வேற இழுக்குது, இழுத்து பிடிக்குது காலை. என்னடா கொடுமையா போச்சு. ஆமாம், ஹோட்டல் கடைக்கார அக்காளுக்கு ஒரு லைட்டாக போடுங்க, ஒரு சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஒரு சட் நம்ம குழம்பு வைக்கிறதுலாம் வருங்க பருங்க. நான் புது ரோட்டில் இருக்கிறேன், புது ரோட்டில். ம் கையா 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 கையா. ஹாய். மழை வருகிறது, மழை வருகிறது, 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 வருங்க வருங்க. என் வண்டி வேற ஸ்டார்ட் ஆகாதுக்கா மழையில நின்னா. நான் போய் பெட்ரோல் பங்க் போறேங்க. ஆ பாய். அனைத்து பேத்துக்கும் பாய் பாய் பாய். மழை வருது, என் வண்டியை கொண்டு போய் மழை ஓரமாக நிறுத்துகிறேன். வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பான நன்றியை தெரிவித்து நான் லைவ்ல இருந்து விடைபெறுகிறேன்.
தெய்வத்துக்கே மாறு வேஷம்.
செருப்பு போட்டு போலாமா அதுல?
மழை வந்துருச்சா?
அட போகுது.
இயக்குனர் மற்றும் நடிகர் பாக்யராஜ், தயாரிப்பாளர் ஏவிஎம் புரொடக்ஷன்ஸின் எம் குமரன் மற்றும் நடிகை ஊர்வசி கலந்து கொண்டு பேசும்
புரியல.
புதுசா வாங்கிருந்தா அது?
ஆ,
டாக்கீஸ் நாளை மதியம் இரண்டு மணிக்கு நம்ம
ஆ, எவ்வளோ?
பதினாறு ஐநூறு.
எஃப்எம்மில். ஹலோ எஃப்எம்மில்.
மழை வந்தா சாப்பிட்டு வந்தாங்க. சிறு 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 இங்க பாருங்க, வேல்முருகன் பாறை.
குறைந்த கல்வி கட்டணம், ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனி விடுதி வசதி, இலவச பேருந்து வசதி போன்ற எண்ணற்ற வசதிகள்.
உள்ளன. Vaishya College, Ayothiyapattinam, Salem.
அம்பிகையே ஈஸ்வரியே என்ன ஆள வந்த போல குங்குமக்காரி. மழை வருதுன்னு என் வண்டியை கொண்டுட்டு போய் மழை வராத ஒரு அட்டை கடையில நிறுத்தி போட்டு வந்தேன். சலக்கு சலக்கு சதிகை செய்யல சலக்கு சலக்கு. என்ன நான் பேய் மாதிரியே இருக்கிறேன், பேய் மாதிரியே இருக்கிறேன். ம் அப்பா. ம் ம். வாங்க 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 வாங்க. ஒரு அஞ்சாறு பத்து லைக்கு போடுங்க. அப்போ அடுப்பு எப்படி எரியுது பாரு, இரும்பு அடுப்பு. அதுதான் மெயின் ரோடு. Bye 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 bye.